அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலும் குழந்தைங்க இருக்கக்கூடிய எல்லா வீடுகளிலுமே இந்த பொருள் இருக்கும். இது வசம்பு. இந்த வசம்பு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய மகிமை கொண்டது. இந்த வசம்பை கொண்டு யாரையும் வசியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை வளர்ப்பதற்கு தேவையான அரிய மூலிகை பொருள் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்றாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த வசம்பை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வசம்பு சித்த மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமான மூலிகையாக சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் பலவிதமான நோய்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் சிறந்த மருந்தாக செயல்படுது. வசம்பு காரத்தன்மை உடையது, மேலும் வெப்பத்தன்மையும் கொண்டது. இது பசியை நல்லா தூண்டும். வயிற்று உபசமாக இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். வசம்பு பார்த்திங்கன்னா கொடிய விஷயங்களுக்கு சிறந்த மருந்தாகும். அந்த விஷய முறிவையும் இது ஏற்படுத்தும். 2 டீஸ்பூன் அளவு வசம்பு தூளை போட்டு தேனை கலந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எந்தவித தொற்று நோயாக இருந்தாலும் அது சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வசம்பை நெருப்பில் சுட்டு அந்த கறியை தேனில் கலந்து நாக்கில் குழந்தைக்கு தடவி வந்தோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு வாந்தி, பேதி இது போல் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சின்ன சின்ன தொற்று நோய்கள் வராமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூடான தண்ணியில் கருவேப்பிலை, மஞ்சத்தூள் மற்றும் இந்த வசம்புத்தூளை சேர்த்து நம்ம நல்லா கலக்கி ஒரு கிருமி நாசினியாகவும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வசம்புடன் கொஞ்சம் பூண்டு வைத்து அரைத்து வெல்லத்துடன் சேர்ந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம குடலில் இருக்கக்கூடிய தீங்கு தரக்கூடிய பல்வேறு விதமான பூச்சிகளை மலத்துடன் அது வெளியேற்றிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்குலாம் செரிமான பிரச்சனையால் வயிற்று நல்லா உபசமாக கனமாக காணப்படும். அவங்க கூட இந்த வசம்பை மருந்தாக சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை சரியாகும். குழந்தைகளுக்கு நெஞ்செரிச்சல் இருந்துச்சு அப்படின்னா அந்த நெஞ்செரிச்சலை குணப்படுத்தக்கூடிய அருமையான மருந்து வசம்பு தான். குழந்தைங்க தூங்கக்கூடிய அறையில் வசம்பு பொடியை அப்படியே லைட்டாக தூவி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தீங்கு தரக்கூடிய விஷத்தன்மை வாய்ந்த பூச்சிகள் எதுவும் குழந்தைகிட்ட அண்டாமல் இந்த வசம்பு பொடி தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியவங்களுக்கும் விஷமுறிவு மருந்தாக இந்த வசம்பு பயன்படுது. தேள்கடி, பூராங்கடி இது போல பூச்சிகள் கடித்த இடத்தில் இந்த வசம்பு வச்சோம் அப்படின்னா அந்த விஷத்தை முறிக்கவும் இது செய்கிறது. சில குழந்தைங்களுக்கு பேச்சு சரியா வராது. அவங்களுக்கு நாக்கில் இந்த வசம்பு வச்சு தேய்க்கும் போது நல்லா பேசுவாங்க. பழமொழியாக நம்ம தவறாக ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னா வாயில வசம்பு வச்சு தேய்க்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வசம்பு வச்சு தேய்ச்சா அப்பயாவது நல்லா பேசுவியா அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு விளையாட்டான பழமொழியும் இருக்கு. பிறந்த குழந்தைங்களுக்கு அரைநான் கயிறு கட்டும் பழக்கம் உண்டு. அதாவது வெள்ளருக்கன் செடி நாரில் இந்த அரைநான் கயிறு கட்டுவாங்க. மேலும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த வசம்பை சிறு சிறு துண்டுகளாக மாற்றி அதையே அரைநான் கயிறாக கட்டுவாங்க, தாய்த்தா கட்டுவாங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் பல்வேறு நோய்கள் வராமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வலிப்புன்று சொல்லக்கூடிய ஒரு நோய் வராமலும் இது தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு குழந்தை வளர்ப்புக்கு தேவையான பல்வேறு சிறப்பம்சங்கள் இந்த வசம்பில் இருக்குது. அதனால தான் கிராமப்புறங்களை புள்ள வளர்த்தி அப்படின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. இந்த வசம்பை கடையில் போய் வாங்கும்போது பேரம் பேசாமல் வாங்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அதே போல் 6 மணிக்கு மேலே கடையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இந்த வசம்பை யாருக்கும் தானமாகவும் காசுக்காகவும் தரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த வசம்பு சாஸ்திர ரீதியில் ஒரு செல்வத்தின் அடையாளமாக நம்பப்படுது. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் 6 மணிக்கு மேலே தந்தால் மறுபடியும் போய் வசம்பு வேற எங்கேயும் வாங்க முடியாது என்பதற்காகவே எந்த வீட்லேயுமே 6 மணிக்கு மேலே எக்ஸ்ட்ரா வசம்பே வச்சிருந்தாலும் தரமாட்டாங்க. இந்த வசம்பை வச்சு சாஸ்திர ரீதியில் என்ன மாதிரியான செல்வம் சம்பந்தமான வசிய விஷயங்கள் செய்கிறாங்க, செல்வம் சம்பந்தமான பரிகாரங்கள் செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வசம்பு என்பது மருத்துவ ரீதியில் ஒரு சிறந்த மூலிகை தான். ஆனால் சாஸ்திர ரீதியில் மக்களிடையே இது செல்வத்தை அதிகமாக ஈர்க்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. வசம்பை கொண்டு பல்வேறு விதமான மைகள் செய்யப்படுது. இந்த மைகள் கொண்டு தொழில் வசியம், தனவசியம், முகவசியம், ஜனவசியம் அப்படின்னு பல்வேறு விதமான வசியங்கள் செய்கிறாங்க. இந்த வசியத்தை கொண்டு பல்வேறு பலன்கள் இருக்குது. இந்த மையை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா, இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். இதை பசு நெய் கொண்டு ஏற்றிய தீபத்தில் இந்த வசம்பை நல்லா நெருப்பில் சுட்டு அந்த கறியை நெய்யில் தொட்டு நல்லா உள்ளங்கையில் தேய்ச்சிங்க அப்படின்னா மை மாதிரி மாறிடும். இந்த மையை நீங்கள் உச்சந்தலையில் வைக்கலாம், நெற்றியில் வைக்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் முகவசியம் ஏற்படும். நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த நேரத்தை அந்த மையை வச்சுட்டு அந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த மையால் நமக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கும், அந்த விஷயத்தில் வெற்றி மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எல்லோராலும் விரும்பத்தக்க ஒரு மனிதராகவே நீங்கள் மாறிடுவீங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அந்த விஷயம் வெற்றி மேல் வெற்றி ஏற்படும். ஒரு அதிர்ஷ்டகரமான கைராசியுடைய முகவசியம் கொண்ட ஒரு நபராக மாற்றும் அளவுக்கு அந்த மைக்கு சக்தி உண்டு அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. மேலும் இந்த வசம்பு வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வம் இருக்கக்கூடிய இடம் நகையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, இல்லை சொத்து பத்திரங்களாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் சிறிதளவு வசம்பு வச்சிங்க அப்படின்னா அந்த செல்வம் வீண் விரயம் ஏற்படாது அப்படின்னு நம்புகிறாங்க. மேலும் சிறிதளவு வசம்பாவது பணம் இருக்கும் இடத்துல நீங்கள் வைக்கிறீங்க, அதுவும் பர்ஸில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பர்ஸில் இருக்கக்கூடிய பணம் வீண் விரயமாகாமல் தடுக்கப்படும். அப்படியே செலவானாலும் அது ஒரு வகையில் உங்களுக்கு வரவாகத்தான் மீண்டும் அமையும் அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. வசம்பு வந்து பூஜை அறையில் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பூஜை அறையில் தெய்வீக சக்தி அதிகரிக்கும். மேலும் குலதெய்வம் வசியம் செய்யப்படும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் அந்த வீட்டிற்கு தீய சக்திகள் எதுவும் அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் ஒரு வீட்டில் வசம்பு இருக்குது அப்படின்னா ஒன்று குழந்தைகள் இருக்கக்கூடிய அறையில் அந்த குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து டப்பாவில் அது இருக்கும். அப்படி இல்லையா பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. இல்லையா தீட்டுப்படாமல் ஒரு இடத்துல நீங்கள் வசம்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வசம்பால் பல்வேறு விதமான நன்மைகளும் பலன்களும் ஏற்படும். மேலும் வசம்பை நெருப்பில் நல்லா சுட்டு அந்த கறியை சாம்பலாக்கி அந்த சாம்பலை வெள்ளை துணியில் போட்டு அந்த வெள்ளை துணியில் கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கல்லுப்பை கொண்டு அதுக்கப்புறம் அந்த வெள்ளை துணியை நல்லா முடிச்சு போட்டு அதில் பச்சை துணியை கட்டி சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு செல்வம் இருக்கக்கூடிய இடத்தில், அது நகை, பணம், சொத்து பத்திரங்கள் இது சம்பந்தமான இடங்களை நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள், அந்த செல்வங்களை பல மடங்கு அது பெருக்கி கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கை சார்ந்த ஒரு செயல்முறை இருக்குது. மேலும் வீட்டில் ஏதாவது தீய சக்தி இருக்குது, பில்லி சூனியம் ஏவல் இருக்குது அப்படின்னாலும், மேலும் வீட்டில் நிதி தொடர்பான பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, அதை சீக்கிரம் அடைக்கணும், மேலும் செல்வத்தை அதிகமாக ஈர்க்கணும், தொழில் நல்லா முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா வசம்பு தீபம் அப்படின்னு ஒரு செயல்முறை இருக்குது. விளக்கேற்றக்கூடிய பொருள், அது அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்காக இருந்தாலும் சரி, மஞ்சள் குங்குமம் இட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு எண்ணெயை ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றணும். அந்த தீபச்சுடர் மேலே வசம்பு வைக்கணும். அந்த தீபச்சுடருடன் அந்த வசம்பு சேர்ந்து எரியும் போது வாசனை நல்லா கமகமன்னு வரும். இந்த விளக்கை வரவேற்பு அறை அல்லது ஹாலில் வைக்கணும். அவ்வாறு வைக்கும்போது அந்த வாசனை வீடு முழுவதும் பரவும். அவ்வாறு பரவும் போது தீய சக்திகள் அகலும், தீய சக்திகள் தடுத்து நிறுத்தப்படும். மேலும் வீட்டில் ஏதாவது பில்லி சூனியம் கந்திஷ்டிகள் இருந்தால் அது வெளியே போகும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் வீட்டுக்கு தேவையான செல்வத்தை அது ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் வசம்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த செயல்முறைகளை நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.